ஹலோ வீவர்ஸ், ஜூன் முப்பது அதிகாலை சரியாக பன்னிரண்டு முப்பத்தைந்து மணிக்கு சனி வக்ர பெயர்ச்சியானது கும்ப ராசியில ஆரம்பமாக போகிறது. இதன் மூலமாக தனுசு ராசி நேயர்கள் என்னதான் கடவுள் முன் மண்டியிட்டாலுமே விதிப்படி உங்களுக்கு இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரப்போகுதுங்க. அதாவது இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியானது தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ரிஸ்காகத்தான் இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இதுக்காக நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. எல்லாமே நம்முடைய விதிப்படி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே இந்த ஒரு ஜோதிட விதியை பார்த்தீங்கன்னா நம்முடைய மதியின் மூலமாக முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகள் ரொம்பவே உதவியாக இருக்க போகுதுங்க. கிட்டத்தட்ட அடுத்த நாலு மாத காலங்களுக்கு தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறீங்க, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, ஆரோக்கியத்துல பிரச்சனைகளானது வரப்போகிறதா, அதை நீங்க எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சரியாக பன்னிரண்டு முப்பத்தைந்து மணிக்கு சனியுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில பின்னோக்கி நகர்ந்து சனி வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. அதாவது கும்ப ராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்காரு. அதுதான் அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல போகிறார். அதனால இது வக்ர பெயர்ச்சி காலமாக அமைய போகிறது. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா அடைய போகிறார். சனி பகவான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடமாறக்கூடியவராக இருப்பவர் கிடையாதுங்க. காரணம் என்னன்னா ஒவ்வொரு ராசியிலையுமே நீண்ட காலம், அதாவது இரண்டரை ஆண்டு காலம் இருக்கக்கூடிய குணம் கொண்டவர் தான் இந்த சனி பகவான். ஒரு ராசியில இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டும் கிடையாதுங்க, பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவராக சனி இருப்பாரு. இப்படிப்பட்ட சனிதான் பாத்தீங்கன்னா தற்போது வக்ர பெயர்ச்சியானது அடைந்து தனுசு ராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்காத பல்வேறு விதமான திருப்பங்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியானது தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ரிஸ்காகவே இருக்க போகிறது. மேலும் எதிர்பார்க்காத பல்வேறு விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது.
தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் தூக்கத்துல பாத்தீங்கன்னா பிரச்சனைகளானது ஏற்படலாங்க. உங்களுக்குள்ள பல்வேறு விதமான மனக்குழப்பங்களானது இருப்பதன் காரணமாக தூக்கமானது சரிவராமல் ஏற்பட ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஆரோக்கிய தொந்தரவுகளையும் நீங்க சந்திக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனசை ஒருநிலைப்படுத்தி எதுலையும் சிந்தனை செலுத்தாம தூக்கத்துல நீங்க அதிகமாக கவனம் செலுத்திட்டு உங்களுடைய உடம்புக்கு தேவையான ஓய்வை கொடுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்திற்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் ஆரோக்கிய ரீதியாக பல்வேறு விதமான சிக்கல்களை நீங்க சந்திக்கலாம். மேலும் எந்த ஒரு விஷயங்களிலுமே அகலக்கால் வைக்க வேண்டாங்க. எது செய்வதாக இருந்தாலுமே நிறுத்தி நிதானத்தோடு பொறுமையாக பார்த்தீங்கன்னா செய்துட்டு வாங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. அந்த முடிவை பார்த்தீங்கன்னா உங்களால் சரிவர செயல்படுத்த முடியாத ஒரு வித இக்கட்டமான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா நீங்க சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அதே போல தனுசு ராசி நேயர்கள் யாராவது வண்டி வாகனத்துல பயணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா, அது தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையோடு விழிப்புணர்வுடன் நடந்துக்கோங்க. உரிய ஆவணங்கள் எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிட்டு அந்த வாகனத்தை எடுங்க. அதே போல ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிக்குதா அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணிட்டு அதன் பிறகு அந்த வண்டி வாகனத்தில் பயணம் செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் சில பிரச்சனைகளானது ஏற்படலாம் என்பதால வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது கவனமாக இருங்க. வேறு எந்த சிந்தனையோடும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் பயணம் செய்யாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுருங்க. மேலும் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில பாதக பலன்களானது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அப்பாவுடன் குடும்ப உறவுல பார்த்தீங்கன்னா சில சிக்கல்களானது ஏற்படும் என்பதால கொஞ்சம் பார்த்து பத்திரமாகவே நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்பாவுடன் உங்களுக்கு எந்தவித தகராறுகளும் ஏற்படக்கூடாது, அவங்களுடைய உறவுல எந்தவித விரிசல்களும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சில இடங்கள்ல விட்டு கொடுத்து பொறுமையாக அனுசரணையாக நடந்துக்கோங்க. கோபத்துல அவசரப்பட்டு நீங்க சில வார்த்தைகளை பேசி விடுவீங்க. ஆனா அந்த வார்த்தையை ஏண்டா பேசணும் அப்படின்னு நீங்களே பாத்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்படுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த நேர காலமானது பாத்தீங்கன்னா கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஸோ இந்த நேர காலத்துல நீங்க பொறுமையாக இருப்பதன் மூலமாக எந்தவித விஷயமும் பாத்தீங்கன்னா கெட்டு போவது கிடையாது. வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாங்க, சண்டைக்கு செல்ல வேண்டாம், யார் மனதையுமே புண்படுத்த வேண்டாங்க. எது செய்வதாக இருந்தாலுமே யோசித்து முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இப்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ எது செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க.
நீங்க நல்லதுன்னு நினைச்சு சொல்லுவீங்க. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அது சரியா இருக்கும். அதன் மூலமாக நீங்க வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளானது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதிற்கு ரொம்பவே கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. அவங்களுக்கு கஷ்டம் ஏற்படுதோ இல்லையோ, நீங்க இரண்டு நாட்கள் கழிச்சு இதெல்லாம் ரியலைஸ் பண்ணும்போது நம்ம இப்படி பேசியிருக்கவே கூடாதே அப்படின்னு அவங்கள காட்டிலும் நீங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டப்படுவீங்க. ஸோ இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் தான் தனுசு ராசி நேயர்கள். பேசிவிட்டாலுமே ஏண்டா பேசணும், இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாதே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய குணம் கொண்டவர்களாகத்தான் தனுசு ராசி நேயர்கள் இருப்பீங்க என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. கோபம் வந்ததுன்னா அந்த இடத்துல எந்தவித வார்த்தைகளையும் நீங்க பயன்படுத்தாதீங்க, அமைதியாக இருந்துருங்க. கோபம் தணிந்ததுக்கு அப்புறமேட்டு பொறுமையாக எடுத்து சொல்லுங்க. யார்கிட்டயாவது இருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா மனதில் வச்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. மேலும் கிட்னி பிரச்சனை ஏற்படலாம் என்பதால உடல் ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. சின்னதா ஏதாவது பிரச்சனை வந்தாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக சென்று அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்து கொள்ளலாம். மனநலன்ல அவ்வப்போது நிறைய சங்கடங்களும் பிரச்சனைகளும் ஏற்படலாங்க. இப்போது நாம செஞ்சிட்டு இருக்கிறது சரியா தவறா, குடும்பங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்று எல்லாமே பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்குங்க. இதனால மனநலன்ல பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் செஞ்சுட்டு உங்களுடைய மனசை பார்த்தீங்கன்னா ஒரு நிலைப்படுத்திக்கோங்க. எவ்வளவு பணம் வந்தாலுமே நிம்மதி இல்லாத ஒரு நிலையே இருக்க கொடுங்க. வயிறு பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். திடீரென்று மயக்கங்கள் கூட ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அண்ணன் தம்பி உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால கவனமாக யோசித்து பேச வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத உங்களுடைய உறவுகள்ல விரிசல்கள் ஏற்பட்டு இருவருமே பேசிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையானது உருவாக்கி விட்டுரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியமானது கெட ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியானது தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்கு. கொஞ்சம் பார்த்து பத்திரமாகவே நடந்துக்கோங்க. மேலும் சனி வரக்கூடிய இடத்தை உங்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானத்தை சனி பார்வையிடுவதால உங்களுடைய வாழ்க்கையானது அடியோடு மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. திருமண வாழ்க்கையில தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகிறது. திருமணமாகி ரொம்ப நாட்கள் ஆகியுமே குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கப் போகிறது. இதன் மூலமாக தனுசு ராசி நேயர்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பானது கிடைக்கப் போகிறது. ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்க தொடங்கக்கூடிய தொழில் வெற்றி அடையுங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே அவசரம் காட்ட வேண்டாங்க. பெரிதளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேணாம். எது செய்வதாக இருந்தாலும் நிறுத்தி நிதானத்தோடு பொறுமையாக செஞ்சுட்டு வாங்க. அதே போல புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த தொழிலை பற்றி ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க.
அப்போதுதான் அந்த தொழிலை தொடங்கும் போது நஷ்டம் ஏற்படாமல் உங்களை நீங்க தற்காத்து கொள்ள முடியும். மேலும் இத்தனை காலமாக வேலையில தான் பிரச்சனை நிலவியது. இனி அந்த பிரச்சனை இருக்காது. புதிய தொழில் வியாபாரம் தொடங்குபவர்களுக்கு நல்ல லாபமும் ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் சரி, புதுசாக திருமணம் ஆகி இருக்கக்கூடியவர்களுக்கும் சரிங்க, கணவன் மனைவி உறவுலையும் சரிங்க, நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகிறது. மற்றபடிக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, நீங்க மற்றவர்களிடம் பேசக்கூடிய வார்த்தைகளிலும் சரிங்க, ரொம்பவே கவனமாக இருக்கணும். தேவையில்லாம வார்த்தையை விட்டுற வேண்டாங்க. உங்களை கோபப்படுத்தக்கூடிய வகையில சில செயல்கள் ஏற்பட்டாலுமே அதை எல்லாத்தையுமே பொறுமையோடு நீங்க சமாளித்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்குங்க. தனுசு ராசி நேயர்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய கோவிலுக்கு சென்று அங்கு இரண்டு எல் தீபத்தை ஏற்றி வைத்து மனதார வழிபாடு செய்துக்கோங்க. இந்த சனி வக்ரத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.